வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 14/3/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் 6:23. கரணம் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று பிற்பகல் 12:57 வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று காலை 6:54 வரை பூரம், பின்பு உத்திரம். யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை 6:54 வரை திருவோணம், பின்பு அவிட்டம். மேஷராசி நேயர்களே, எதிலும் சுபிட்சமான செய்திகள் கிடைக்கும். பணியில் ஆதரவுகள் கூடும். அலைச்சல்கள் அதிகமாகும். நல்ல விதமான முன்னேற்றங்கள் கிடைக்கும். பொருள் வரவுகள் மேலோங்கும். பேச்சுக்களில் லாபமான நிலை ஏற்படும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். அஸ்வினி மகிழ்ச்சியான நாள். பரணி சந்தர்ப்பங்கள் கூடும். கிருத்திகை மனக்கசப்புகள் நீங்கும். ரிஷபராசி நேயர்களே, வியாபாரத்தில் ஒத்துழைப்பான நிலை ஏற்படும். வயதானவர்களின் ஆசிர்வாதங்கள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வீட்டில் உள்ளவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மாற்றங்கள் உண்டாகும். பேச்சுக்களில் லாபமான நிலை ஏற்படும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை ஆதரவுகள் கூடும். ரோஹிணி சிந்தனைகள் கூடும். மிருகசிரீஷம் தடைகள் விலகும். மிதுன ராசி நேயர்களே, தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்படவும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் கூடும். பணியில் நிதானமாக செயல்படவும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். மனக்கசப்புகள் நீங்கும். பொருளாதாரம் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசிரீஷம் குழப்பங்கள் தீரும். திருவாதிரை அலைச்சல்கள் அதிகமாகும். புனர்பூசம் நிம்மதி கிடைக்கும். கடகராசி நேயர்களே, நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். மேல் அதிகாரிகளிடம் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. எதிலும் நிதானம் தேவை. அலைச்சல்கள் அதிகமாகும். முக்கிய விஷயங்களை முன்னின்று செயல்படுத்தவும். தேகநலன் அக்கறை செலுத்துவது நல்லது. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். புனர்பூசம் தடைகள் விலகும். பூசம் பேச்சுக்களை குறைக்கவும். ஆயில்யம் நிதானம் தேவை. சிம்மராசி நேயர்களே, உத்தியோகத்தில் ஆர்வத்துடன் செயல்படுவீர்கள். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உண்டாகும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். மனதிற்கு மாற்றங்கள் உண்டாகும். எதிர்பாராத அலைச்சல்கள் கூடும். சொந்த பந்தங்களை பற்றிய நெருக்கம் ஏற்படும். அலைச்சல்கள் அதிகமாகும். ஆதாயத்துடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மகம் ஆர்வத்துடன் செயல்படுவீர்கள். பூரம் ஒத்துழைப்பான நாள். உத்திரம் நிதானம் தேவை. கன்னிராசி நேயர்களை எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். பணியில் அனுகூலங்கள் உண்டாகும். பிரச்சனைகளுக்கெல்லாம் தெளிவான முடிவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் மாற்றங்கள் உருவாகும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். நல்ல விதமான மாற்றங்கள் உருவாகும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். சொந்த பந்தங்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் உதவிகள் கிடைக்கும். ஹஸ்தம் மேன்மையான நாள். சித்திரை ஆதரவுகள் கூடும். துலாம் ராசி நேயர்களே, நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். பணியில் அலைச்சல்கள் அதிகமாகும். உடன் பிறந்தவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. சாதகமான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். புதுவிதமான முயற்சிகள் மேலோங்கும். சந்தோஷங்கள் கூடும். அனுபவங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை மாற்றங்கள் ஏற்படும். சுவாதி லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். விசாகம் மகிழ்ச்சியான நாள். விருச்சிகராசி நேயர்களே, பேச்சுக்களில் லாபமான நிலை ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் கூடும். வியாபாரத்தில் மாற்றங்கள் உருவாகும். மேன்மையான நிலை ஏற்படும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். மனதளவில் தன்னம்பிக்கை உருவாகும். துணிச்சலுடன் செயல்படுவீர்கள். செலவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விசாகம் அனுபவங்கள் கிடைக்கும். அனுஷம் கௌரவங்கள் மேலோங்கும். கேட்டை தன்னம்பிக்கை அதிகமாகும். தனுசு ராசி நேயர்களே, பேச்சுக்களில் ஆதாயங்கள் கிடைக்கும். முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். வியாபாரத்தில் ஆதரவுகள் அதிகமாகும். நிம்மதியான நிலை ஏற்படும். சுற்று வட்டாரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். கவலைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு நிறம். மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும். பூராடம் முன்னேற்றம் உண்டாகும். உத்ராடம் வருமானம் கூடும். மகர ராசி நேயர்களே, நினைத்த காரியம் நிறைவேறும். நல்ல விதமான முன்னேற்றங்கள் கிடைக்கும். எதிலும் ஆர்வமான நிலை ஏற்படும். அலுவலகத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். எதையும் யோசித்து செயல்படுத்துவீர்கள். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். எதிர்பாராத பொருள் வரவுகள் மேலோங்கும். பொறுமையுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2.
அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திராடம் நிதானம் தேவை. திருவோணம் நட்புகள் கிடைக்கும். அவிட்டம் பொருள் வரவுகள் மேலோங்கும். கும்பராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். குழப்பங்கள் தோன்றி மறையும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். பணியில் உதவிகள் கிடைக்கும். எதிலும் நிதானமாக செயல்படவும். வீட்டில் தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். வயதானவர்களின் ஆசிர்வாதங்கள் கிடைக்கும். மனதளவில் மாற்றங்கள் உருவாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அவிட்டம் குழப்பங்கள் தீரும். சதயம் உதவிகள் கிடைக்கும். பூரட்டாதி மாற்றமான நாள். மீன ராசி நேயர்களே, நினைத்த காரியம் நிறைவேறும். உடன் பிறந்தவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். பணியில் உள்ளவர்களுக்கு கௌரவங்கள் மேலோங்கும். திடீர் அலைச்சல்கள் கூடும். போட்டி பொறாமைகள் விலகும். உத்தியோகத்தில் இருந்து வந்த கடமைகள் அதிகமாகும். தன்னம்பிக்கை மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். பூரட்டாதி நெருக்கம் உண்டாகும். உத்திரட்டாதி சந்தர்ப்பங்கள் கூடும். ரேவதி கடமைகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.